எதுக்கு ஆண்டி இதெல்லாம்?
இந்த வீட்டுக்கு மூத்த மருமக நீ. ஓ மூலமா தான் இந்த வீட்டுல மொத வாரிசு வரணும். போங்க, போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க போ.
ம்.
ம்.
விஜயா, அங்க வா.
என்னங்க,
உனக்கு எதுக்கு இந்த வேலை?
எந்த வேலை?
இந்த வேலை தான். இவ்வளவு நாளாக அவங்கள பிரித்து வச்சுட்டு இப்போ அலங்காரம் பண்ணிட்டு இருக்க. வெட்ட வெளிச்சமாக தெரியுது நீ பணத்துக்காகத்தான் பண்ணுறேன்னு.
சரிங்க, அப்படியே இருந்துட்டு போட்டோம். நான் எதிர்பார்த்த மாதிரியே ரோகிணி மனோஜ பெரிய ஆளா ஆக்கிட்டு இருக்கா. அப்ப நான் விட்டு கொடுத்துதானே ஆகணும்.
அப்போ நாளைக்கே அவ தப்பு பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சா மறுபடியும் பிரித்து வச்சிருவியா?
கண்ணு வைக்காதீங்க, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டா. ஏதோ மனோஜ கல்யாணம் பண்ணிக்க ஒரு சின்ன பொய் சொல்லிட்டா, அவ்வளவுதான். அத நான் மன்னிச்சிட்டேன். ரெண்டு பேரும் எப்பவும் சேர்ந்துதான் இருக்கணும். பெரிய கோடீஸ்வரரா ஆக போறாங்க, பாத்துக்கிட்டே இருங்க.
பார்த்தா ரசிக்கிறேன்.